NATO அமைப்பின் பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டே america அதிபர் trump உடன் ஞாயிற்றுக்கிழமை தொலைபேசி மூலம் பேசினார். இந்த உரையாடலில் கிரீன்லாந்து மற்றும் arctic பிராந்தியத்தின் பாதுகாப்பு நிலவரம் குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த பேச்சுவார்த்தை america ஐரோப்பிய உறவுகளில் பிளவு ஏற்படும் அபாயம் உள்ள நிலையில் நடைபெற்றுள்ளது. காரணம், denmark உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளுக்கு america விதித்துள்ள புதிய இறக்குமதி சுங்க வரிகள். அதனுடைய முக்கிய அம்சங்கள்: Denmark, Norway, Sweden, France, Germany, England, Netherlands, Finland ஆகிய நாடுகளின் பொருட்களுக்கு 10% சுங்கவரி விதிப்பதாக america அறிவித்துள்ளது. பிப்ரவரி 1 முதல் அமலில் வரும் இந்த வரி ஜூன் மாதத்தில் 25% உயரலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு காரணமாக கிரீன்லாந்தில் நடைபெற்ற operationarcticendurance என்ற இராணுவ பயிற்சியை trump உலக பாதுகாப்புக்கு ஆபத்தானது என விமர்சித்துள்ளார். கிரீன்லாந்தை முழுமையாக வாங்க வேண்டும் என்ற ட்ரம்பின் கருத்தும் சர்ச்சையை அதிகரித்துள்ளது. ஐரோப்பாவின் பதில்: யூரோப்பியன் யூனியன் தூதர்கள் அவசர ஆலோசனை நடத்தினர். 8 நாடுகளின் தலைவர்கள் இணைந்து வெளியிட்ட அறிக்கையில், இந்த சுங்க வரிகள் NATO கூட்டணியை பலவீனப்படுத்தும் என எச்சரித்தனர். பிரிட்டன் பிரதமர் NATO கூட்டாளிகளுக்கு எதிராக சுங்கவரி விதிப்பது தவறு என்று ட்ரம்பிடம் தெரிவித்தார். ரூட்டேவின் நிலைப்பாடு: trump விஸ்பரர் என அழைக்கப்படும் மார்க் ரூட்டே கிரீன்லாந்து விவகாரத்தில் பொதுவெளியில் கருத்து கூறாமல் பின்னணியில் சமரச முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். அவர் இந்த விவகாரத்தில் arctic பாதுகாப்பே முக்கிய பிரச்சினை என வலியுறுத்துகிறார். denmark எதிர்வினை: denmark வெளிவிவகார அமைச்சர் லார்ஸ் லோக்கே ராஸ்முசன் அமெரிக்காவின் சுங்க அச்சுறுத்தல்களை முரண்பாடானதும் குழப்பத்தை ஏற்படுத்துவதாகவும் விமர்சித்துள்ளார். ஐரோப்பாவின் முழு ஆதரவும் டென்மார்க்குக்கு இருப்பதாக அவர் கூறினார். மொத்தத்தில் கிரீன்லாந்து மற்றும் arctic பாதுகாப்பை மையமாக கொண்டு america ஐரோப்பா உறவுகளில் புதிய அரசியல் மற்றும் வர்த்தக பதற்றம் உருவாகி வருகிறது என்பதை இந்த விவகாரம் வெளிச்சமிட்டு காட்டியுள்ளது.